கமிட்மெண்ட்டாக வரமாட்டிருக்கீங்க. என் கரத்தில் இருக்கிற நன்மை பெற்றுக்கொள்கிறீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு வேண்டாமா அப்படி ஆண்டவர் கேட்கிறார். அதாவது என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். தர மகளே, என் மகனே, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். ஜீவனே கொடுத்தவர் ஆசீர்வாதம் என்னங்க, அற்புதம் என்னங்க, மகிமை எல்லாம் கொடுக்கிறேன், ஆனா என்ன மட்டும் வேண்டான்னு சொல்றியே அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? நீ எல்லா காரியத்தை நீ என்னிடத்தில் அன்பையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறார், ஆனால் நான் சொல்வதை வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். நாம் சில வேளையிலே தேவன் தீர்க்கதரிசி மூலமா நம்மிடத்தில் பேசுவார், வேதத்தின் மூலமாய் பேசுவார். ஆனால் நாம் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறோம். ஆண்டவரே நான் வருகிறேன், ஆண்டவரே என்னை முழுமையா வாழ்க்கை கொடுக்கிறேன், நான் கொஞ்சம் பொறுங்க, எனக்கு இந்த காரியெல்லாம் செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னா, இதுல எல்லாம் கமிட்மெண்ட்ஸுக்கு ஆண்டவரே.